காலை வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் பாடம் ஏழு தோரணம் செய்வோமா என்ற பாடத்தின் தொடர்ச்சியை இக்காணொளியில் கற்றுக்கொள்ளப் போகிறோம். வாங்க பாடப்பகுதிக்குள் செல்வோமா? முதலில் பக்கம் எண் நாற்பத்தி ரெண்டில் உள்ள பயிற்சி பகுதிக்குள் செல்கிறோம். எழுதி பழகுவேன் என்ற பயிற்சியில் ஓ வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் புள்ளி வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் உங்கள் கரிக்கோலை கொண்டு புள்ளிகளை இணைத்து எழுத்துக்களை வடிவமாக எழுதி பழகுங்கள். அடுத்ததாக படிப்போம் எழுதுவோம் என்ற பகுதிக்குள் செல்கிறோம். இப்பகுதியில் சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க சொற்களை படித்து எழுதுவோமா? தோகை, தோ கை தோகை. சோலை, சோ லை சோலை. பெற்றோர், பே இட் ரோ இர் பெற்றோர். அடுத்து கோலம், கோ ல இம் கோலம். கோட்டை, கோ it tie கோட்டை. போட்டி, போ it D போட்டி. அடுத்து கத்தரிக்கோல், க இத் த ரி இக் கோ இல் கத்தரிக்கோல். குயிலோசை, கு இ லோ சை குயிலோசை. குழந்தைகளே, படிப்போம் எழுதுவோம் என்ற பகுதியில் உள்ள சொற்களை நன்றாக படிக்க கற்றுக்கொண்டீர்கள். குழந்தைகளே, இப்பொழுது நாம் கற்றுக்கொண்ட சொற்கள் அனைத்தையும் உங்கள் வீட்டுப்பாட ஏட்டில் எழுதி படியுங்கள். அடுத்ததாக படிப்பேன் வரைவேன் என்ற பயிற்சியில் இடது பக்க கட்டத்தில் சொற்களும் அதற்குரிய படங்கள் வலது பக்கத்தில் உள்ள கட்டத்திற்குள்ளும் கொடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளே, நீங்களும் சொற்களுக்குரிய சரியான படத்தினை எடுத்து உரிய கட்டத்திற்குள் வரைந்து பயிற்சி பெறுங்கள். குழந்தைகளே, அடுத்ததாக பக்கம் எண் நாற்பத்தி மூன்றில் உள்ள பயிற்சிகளை செய்யப் போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்வோமா? இணைத்து எழுதுவேன் என்ற பயிற்சியில் எழுத்துக்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கப் போகிறோம். வாங்க எழுத்துக்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குவோமா?
கோவுடன் லீயை இணைத்து கோழி என்று மேலுள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். அடுத்து தோவுடன் லீயை இணைத்து தோழி என்று கீழுள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். அடுத்து மோவுடன் இர் என்ற எழுத்தை இணைத்து மோர் என்று மேலுள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். அடுத்து போவுடன் இர் என்ற எழுத்தை இணைத்து போர் என்று கீழ் உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். அடுத்து சோவுடன் ல இன் என்ற இரு எழுத்துக்களை இணைத்து சோழன் என்று மேலுள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். அடுத்து தோவுடன் ல இன் என்ற இரு எழுத்துக்களை இணைத்து தோழன் என்று கீழுள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். குழந்தைகளே, எழுத்துக்களை இணைத்து சொற்களை உருவாக்க நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். குழந்தைகளே, அடுத்ததாக படத்திற்குரிய சொல்லையும் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லையும் இணைத்து எழுதுவோமா? வாங்க.
ஒன்று, படத்திற்குரிய கோழி என்ற சொல்லோடு முட்டை என்ற சொல்லையும் இணைத்து கோழி முட்டை என்று அருகில் உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம்.
இரண்டு, நெய் என்ற சொல்லோடு படத்திற்குரிய தோசை என்ற சொல்லையும் இணைத்து நெய் தோசை என்று அருகில் உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். மூன்று, மயில் என்ற சொல்லோடு படத்திற்குரிய தோகை என்ற சொல்லையும் இணைத்து மயில் தோகை என்று அருகில் உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். நான்கு, தொங்கும் என்ற சொல்லோடு படத்திற்குரிய தோரணம் என்ற சொல்லையும் இணைத்து தொங்கும் தோரணம் என்று இறுதி கட்டத்திற்குள் எழுதுவோம். குழந்தைகளே, படத்திற்குரிய சொல்லையும் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லையும் இணைத்து எழுத நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக கண்டுபிடிப்பேன் வட்டமிடுவேன் என்ற பகுதிக்குள் செல்கிறோம். இங்கு படங்களும் படத்திற்குரிய சொற்கள் கட்டத்திற்குள்ளும் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க, படத்திற்குரிய சரியான சொல்லை கண்டுபிடித்து வட்டமிடுவோம்மா. சோறு. சோறு எங்கே இருக்குன்னு பாருங்க, இதோ இருக்கிறது. சோறு, சோறு. சோறை வட்டமிடுவோம். அடுத்து மோதிரம். மோதிரம் எங்கே இருக்குன்னு பாருங்க. மோ தி ர இம், மோதிரம். இப்பொழுது மோதிரத்தை வட்டமிடுவோம். அடுத்து கோலம்.
கோ ல இம் கோலம். இப்பொழுது கோலத்தை வட்டமிடுவோம். அடுத்து தோசை. தோ சை தோசை. இப்பொழுது தோசையை வட்டமிடுவோம். அடுத்து தோரணம். தோ ர ந இம் தோரணம். இப்பொழுது தோரணத்தை வட்டமிடுவோம். அடுத்து தோகை. தோ கை தோகை. இப்பொழுது தோகையை வட்டமிடுவோம். அடுத்து கோழி. கோழி ஏற்கனவே வட்டமிடப்பட்டுள்ளது. குழந்தைகளே,
படத்திற்குரிய சொற்களை கண்டுபிடித்து வட்டமிட நன்றாக கற்றுக்கொண்டீர்கள்.
நன்று.